மக்கள் முடிவு செய்ததின் அடிப்படையில் தான் திமுக ஆட்சிக்கு வந்தது. அதே மக்கள் தான் 2026ல் திமுக வேண்டாம் என்கின்ற திமுக எதிர்ப்பு அலை தமிழ்நாடு முழுவதும் உருவாகிவிட்டது. எதற்காக எதிர்ப்பு அலை உருவாகுதுன்னா, தாவேக்காவினுடைய ஆதரவு அலை தமிழ்நாட்டில் இருக்கு. தமிழ்நாட்டில் தாவேக்காவிற்கு மிக பிரம்மாண்ட மக்கள் சக்தி, மக்கள் ஆதரவு இருக்கு. அப்போ திமுகவினுடைய 506 வாக்குறுதிகளை நீங்கள் எடுத்துக்கோங்க. அந்த 506 வாக்குறுதியில் எத்தனை வாக்குறுதிகளை அவங்க நிறைவேற்றிருக்கிறாங்க? சொன்ன வாக்குறுதிகளை நிறைவேற்றாமல் இருப்பதும் சமூக அநீதி. அதுவும் மிகப்பெரிய ஒரு பாசிசம், அதுவும் மிகப்பெரிய ஒரு சர்வதிகாரம். அப்போ பாசிச ஆட்சியோடு, சர்வதிகார ஆட்சியோடு, சமூக அநீதியான ஆட்சி நடந்து கொண்டிருக்கின்ற திமுக எங்களுக்கு வேண்டாம், மிகப்பெரிய ஒரு பணமே வேண்டாம் என்று சொல்லிக்கொண்டு மிகப்பெரிய ஒரு கரிஸ்மாட்டிக் லீடராக இருக்கக்கூடிய அண்ணன் விஜய் அவர்களை நாங்கள் ஆதரிக்கிறோம் என்று மக்கள் முடிவு செய்து விட்டாங்க. அந்த முடிவு என்பது இன்னும் ஒரு 6 மாசத்துல தெரிஞ்சிடும். 6 மாசத்துக்கு பிறகு தமிழ்நாட்டின் முதலமைச்சராக அண்ணன் விஜய் அவர்கள் இருப்பாங்க. நன்றி.